சிக்கன் குருமா ரெடி. ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறி.
Hi guys, welcome to Saturday சமையல் இன் மென்ஸ் PG.
National இன்னும் கொதிக்கணுங்க.
பிச்சா இப்போதாங்க.
கையிடுங்க.
ஆ
ஓகே தானே?
Confirm okay.
அப்போ விட்ருங்க. எதுக்கு அதை?
போட்டுடலாமா நண்பர்களே? போட்டுடலாமா?
போட்டுடலாம்.
கொதிச்சிருச்சு.
கொதிச்சிடு.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா காலையிலேயே 10 மணிக்கு நம்ம மேனேஜர் காலையிலேயே ஃபோன் பண்ணி நம்மளை டென்ஷன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து
இங்கெல்லாம் வேணாம், இங்கெல்லாம்
துணியெல்லாம் துவைச்சிட்டு நம்ம மாரி ப்ரோ கீழே துவைச்சிட்டு இருக்காரு, அவரையும் கூப்பிட்டுட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு பிளான், டர்ஃபு போகலாமா வேணாமான்னு பார்த்தாலக்கா போக முடியல.
இருங்க, நான் இருங்க, நான்
காப்பிரைட்ஸ் இஷ்யூலாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
காப்பிரைட்ஸ் இஷ்யூலாம் இருக்கு.
ஸோ இதை நீங்கள் வீட்ல எல்லாம் ட்ரை பண்ண வேணாம், ஹாஸ்டல்ல இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ்.
இங்க பாருங்க, சமைக்கிறது 3 பேர்.
சமைக்கிறது 3 பேர், ஆனால் சாப்பிட போகிறது 4 பேர்.
இவரை பாருங்க, இவர் என்ன பண்றாருன்ட்டு இப்ப நீங்களே பாருங்க.
அவரு நீங்க இப்ப பாத்தீங்களா, அவர் பிட்டு படம் பார்த்துட்டு இருக்காரு. அவரு என்ன இதை நம்ம கொஞ்சம் பச்சையா சாப்பிட்டா நல்லா இருக்கும். வாங்க, யம்மி. இங்க கொஞ்சம் தூளெல்லாம் இருக்கு, அதை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஏன்னா சிறுதுளி பெருவரம்னு சொல்லுவாங்க இல்லையா. நாம ஏன் மேகி சாய் காஃபின்னு நான் இன்னைக்கு தான் ஒன்று, சாரி சாய் மேகின்னு நான் இன்னைக்கு தான் ஒன்று இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல பார்த்தேன்.
அதில் விடுங்க.
நம்ம இதை தான் இன்னைக்கு ட்ரை பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பஞ்சாப்க்கு கேகேஆருக்கு மேட்ச் வேற, யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. நீங்க கேகேஆரா இருந்தா ஒயலட் கலர் காட்ட கமெண்ட் பண்ணுங்க, பஞ்சாபா இருந்தா ரெட் கலர் காட்ட கமெண்ட் பண்ணுங்க.
ரெண்டுமே இல்லைன்னா
ரெண்டுமே இல்லைன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இங்க இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்டே கொஞ்சம் நம்ம டீம் வந்து ஹைட் அண்ட் சீக் விளையாடுறாங்க.
ப்ரோ இப்போ போடக்கூடாது ப்ரோ.
அப்புறம் எப்போ ப்ரோ போடுவீங்க? சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்துருச்சு.
இருங்க, வேக விட்டு இருங்க
இல்லை இப்போ போட்டாலே கரெக்டாக இருக்கும்.
ப்ரோ. தண்ணியில் ஈத்துக்கும் ப்ரோ.
இழுத்தாலும் அதுவும் தண்ணிக்குள்ளே தான் ப்ரோ போக போகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே சமையல் கில்லாடி, நம்மளுக்கு மேலே ஒரு தில்லாலங்கடி இருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம சூரப்புலி ப்ரோ தான்.
அப்புறம் ஏன் சிக்கன் சமைக்க மாட்டாரு அவரு?
வெஜிடேரியன் சமையல்னு முன்னாடியே நம்மளுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது welcome to men's hostel PG vegetarian சமையல்.
பேரை சொல்ல.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மசாலா கொட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு மசாலா பிடிக்கும்னா எல்லா கலர் காட்டை கமெண்ட் பண்ணுங்க. மசாலா பிடிக்காதுன்னா ரெட் கலர் காட்டை கமெண்ட் பண்ணுங்க.
ஆல்ரெடி 2 ஆடு வந்துச்சு, இன்னும் 2 ஆடு இருக்கு.
உங்களே பிடிக்கலீனா,
எதுவுமே பிடிக்கலன்னா கொத்த முடி தூங்குங்க.
உங்களே பிடிக்கலீனா
என்னைய பிடிக்கலன்னா நீங்கள் சேனலே பார்க்காதீங்க.
அப்போ சஸ்பெண்ட் வர மாட்டாங்க. என்னங்க
இன்னைக்கு எவ்வளோ
அங்கே அடி பிடிக்க போதுங்க, இது பண்ணுங்க, காட்டுங்க.
கைஸ், தலையில கரகம் இருக்கலாம், ஆனா கனம் இருக்கக்கூடாது. இதுதான் இன்னைக்கு நம்மளோட மோட்டிவேஷன்.
மோட்டிவேஷன் பண்ணாங்க தயவு செஞ்சு.
மோட்டிவேஷன் பண்ணாங்கன்னா மேகி பண்ணுங்கன்னு நம்ம டீம் சொல்றாங்க. ஓகே, நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த மேகி வாவ் அப்படின்னு நினைக்கிறேன். ஏங்க இது ஃபுல் நம்ம ஓனருக்கு ஒரு டர்ஃப் இருக்கு.
லொக்கேஷனை
விளையாடுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கேப்சர்.
லொகேஷன் ஃபர்ஸ்ட் லிங்க்ல கொடுக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு புளியந்தோப்புல பிரியாணி சாப்பிட போறோம்.
வாங்க.
காலையில
புஷ்பல
உஸ்மா புஷ்பா ஏதோ ஏதோ பேர் வெளில வந்து.
சாரி புளிய மரத்தை அடியிலே புஷ்பலதா மடியிலே, அது மாதிரி நம்ம
ஓ, அதுக்கு உஸ்மான் வந்துருச்சு, அப்படியே விட்டீங்க.
ஓ, அதான் உஸ்மான் உஸ்மான் வந்து
கட்டல கட்டல கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. ஏங்க இதெல்லாம் பண்ணுங்க, அப்பதாங்க யூடியூப் சேனல் இதாகும்.
கட்டில நான் தப்பா போயிட்டு இருக்கேன்
ஓ, நீங்க வேணும்னே பண்ணியிருப்பீங்க, தெரியாம பண்ற இது.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி 18+ காமெடி பண்ற ஃப்ரெண்ட்ஸ் உங்க கேங்லேயே இருந்தா ஒயிட் கலர் காட்ட கமெண்ட் பண்ணுங்க.
ப்ரோ. வெளுத்து வாங்கிட்டு இருக்கான் ப்ரோ. சப்ஸ்கிரைப் இது
ஷூட்ல வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
phone
எத்தனை போடுதுன்னு
நம்ம camera ரொம்ப 3 போன் வச்சுக்கிட்டு மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காரு.
phone phone phone
இடையில ஏதோ வார்த்தை போட்டீங்களா?
ஃப்ளோவில் கிட்ட
ஓல வர.
ஃப்ரெண்ட்ஸ்,
மனமா இருக்கு.
அடி தூள். இந்த சமையல் சாட்டர்டே சமையல் அடி தூள்.
அது மனமா சமைப்போம், மனமா சமைக்காது.
மன வாசனை வர்றது முக்கியம் இல்ல, மன பொருத்த வர்றதான் முக்கியம் friends.
Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க.